தூக்கணாங்குருவி பெண்டுலைன் டிட் என்பது சிறிய அளவுடைய அழகான பறவையாகும். இது பெரும்பாலும் ஆசிய மற்றும் ஐரோப்பிய பகுதிகளில் காணப்படுகிறது. இதை பற்றி சில முக்கியமான தகவல்கள். ஆங்கிலத்தில் பெண்டுலைன் டிட், உயிரியல் பெயர் ரெமிசு பெண்டுலினஸ். தோற்றம்: இவை சிறிய அளவுடையவை, 10 முதல் 11 சென்டிமீட்டர் உயரம். நெற்றி மற்றும் தலைப்பகுதியில் கருப்பு பட்டை காணப்படும். உடல் பொதுவாக பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். அடையாள சிறப்பு: இதன் கூடு மிக முக்கியமானது. இவை செம்பஞ்சு போல் நெய்த கூடு உருவாக்கும். கூடு மரத்தில் தொங்குவதாக இருக்கும். அதனால்தான் தூக்கணாங்குருவி என்று அழைக்கப்படுகிறது. வாழிடம்: நதிக்கரைகள், நீர்நிலைகள் அருகிலுள்ள மரவணிகள். தாவர வளமிக்க பகுதிகளை விரும்பும். உணவு: சிறிய பூச்சிகள், கீடுகள் மற்றும் சில சமயம் வித்துகள். இனப்பெருக்கம்: இவை தங்கள் கூடு அமைக்கும் நடைமுறை மிகவும் நுணுக்கமானது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூடு கட்டும். ஒரு பருவத்தில் 5 முதல் 8 முட்டைகளை இடும். இந்த பறவை எளிமையான தோற்றத்துடன் இயற்கையை காதலிக்க வைக்கும் சிறப்பு கொண்டது.